நடிகர் கமல்ஹாசன் நாடாளுமன்ற உறுப்பினராக பதவி பிரமாணம். தென்னிந்தியாவின் பிரபல நடிகரும் மக்கள் நீதி மய்யம் கட்சியின் தலைவருமான நடிகர் கமல்ஹாசன் நாடாளுமன்ற உறுப்பினராக பதவி பிரமாணம் செய்ய உள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மக்கள் நீதி மய்யம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. குறித்த அறிக்கையில் மக்கள் நீதி மய்யத்தின் தலைவர் கமல்ஹாசன் கடந்த ஜூன் மாதம் நடைபெற்ற மாநிலங்கள் அவை தேர்தலில் திமுக தலைமையிலான கூட்டணி கட்சிகளின் ஆதரவோடு மாநிலங்கள் அவை உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டார். தலைவர் கமல்ஹாசன் எதிர்வரும் 25ஆம் தேதி நாடாளுமன்றத்தில் பதவி பிரமாணம் செய்து கொள்ள உள்ளார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம் என குறிப்பிடப்பட்டுள்ளது. வலிகாமம் வடக்கில் படையினர் வசமுள்ள பூர்வீக நிலத்தை மீள ஒப்படைக்குமாறு கோரி போராட்டம். யாழ்ப்பாணம் வலிகாமம் வடக்கு பகுதியில் படையினர் வசமுள்ள பொதுமக்களின் காணிகளை விடுவிக்குமாறு வலியுறுத்தி ஜனாதிபதி செயலகத்துக்கு அருகில் இன்று போராட்டம் ஒன்று நடத்தப்பட்டது. பூர்வீக நிலத்தை மீள தம்மிடம் ஒப்படையுங்கள் என்ற துணைப்பொருளில் இந்த போராட்டம் இடம்பெற்றது. மன்னார் சமூக மற்றும் பொருளாதார அபிவிருத்தி நிறுவனத்தின் ஏற்பாட்டில் நடைபெற்ற குறித்த போராட்டத்தில் விடுவிக்கப்படாத காணிகளின் உரிமையாளர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மற்றும் சமூக செயற்பாட்டாளர்கள் உள்ளிட்ட பலர் பங்கேற்றார்கள்.